கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டார் போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல் நிலையத்தில் பொங்கல் வைத்து கொண்டாடிய போக்குவரத்து காவலர்கள். தமிழகத்தில் ஆண்டுதோறும் தை முதல் நாள் நமது கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இப்பண்டிகை தமிழர் திருநாள், தை திருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலுக்கு உதவும் கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக இப்பண்டிகை தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அரசு மற்றும் தனியார் பள்ளி, கல்லூரி மற்றும் நிறுவனங்களிலும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பொதுமக்களும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நாகர்கோவில் கோட்டார் போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல் நிலையத்தில் பொங்கல் கொண்டாடப்பட்டது. அனைவரும் இன்று பொங்கல் கொண்டாடி வரும் நிலையில் காவலர்கள் தங்களது வேலையை செய்து வருகின்றனர். நாகர்கோவில் போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல் நிலையத்தில் இன்று காலை காவல் உதவி ஆய்வாளர் சுமித் ஆல்ட்ரின் தலைமையில் போக்குவரத்து போலீசார் பணிக்கு செல்வதற்கு முன்பு பொங்கல் பண்டிகையை கொண்டாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.